மகிமைப்படுவதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சங்கீதம் எதுதூன் அப்படிங்கிற ஒரு ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதமாக இருக்கிறது. இந்த எதுதூன் அப்படிங்கிறவன் யார் அப்படின்னு பார்த்தோன்னா, தாவீதால் நியமிக்கப்பட்ட பாடல் குழுவை வழிநடத்தி செல்கிற ஒரு தலைவன், தலைவர்களில் ஒருவன் தான் இந்த எதுதூன் அப்படிங்கிறவன். இப்போ இது எந்த சூழ்நிலையில் தாவீது இந்த சங்கீதத்தை பாடியிருக்கலாம் அப்படின்னு ஒரு பார்த்தோம் அப்படின்னா, இரண்டு சாமுவேல் பதினஞ்சாம் அதிகாரம் முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு மூணு வசனங்களை வாசித்தோம்னா தெரியும். இரண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி இரண்டாம் வசனங்கள், முப்பதாம் வசனம், முப்பத்தி ஒன்று, முப்பத்தி
ஏலாவின் குமாரனாகிய ஓசேயா ரெமலியாவின் குமாரனாகிய பெக்காவுக்கு விரோதமாய்க் கட்டுப்பாடு பண்ணி, அவனை உசியாவின் குமாரனாகிய யோதாமின் ஒன்பதாம் வருஷத்தில் வெட்டிக் கொன்றுபோட்டு அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். பெக்காவின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்தவை யாவும் இஸ்ரவேலின் ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில் அல்லவோ எழுதியிருக்கிறதே. இஸ்ரவேலின் ராஜாவாகிய ரெமலியாவின் குமாரன் பெக்காயாவின் இரண்டாம் வருஷத்தில் யூதாவின் ராஜாவாகிய உசியாவின் குமாரன் யோதாம் ராஜாவானான்.
ரெண்டு சாமுவேல் தானா? ரெண்டு சாமுவேல் பதினஞ்சு முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு. சரி, அந்த வசனத்தில் பார்த்தோம் அப்படின்னா தாவீதுக்கு தாவீது வந்து இதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்பான், நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்பான், நிறைய பாடுகள் பட்டிருப்பான் மற்றவங்களால். இந்த பதின ரெண்டு சாமுவேல் பதினஞ்சில் முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டாம் வசனத்தில் பார்த்தோம்னா, தாவீது வந்து தன் மகனான அப்சலோம்னால அவன் கஷ்டப்படுறான். அவன் பாடுகள் வந்து யார் மூலமாக வருது? தன்னுடைய வீட்டுக்குள்ளே இருக்கிற தன்னோட சொந்த மகன் மூலமாக, அப்சலோன் மூலமாக அவனுக்கு பாடுகள் வருகிறது. அப்போ இதுவரைக்கும் பட்ட பாடுகளை தவிர இன்னும் அதிகமாக அவன் பாடுகளை பட்ட மாதிரி அவன் தனக்குள்ளே ரொம்ப நினைக்கிறான். அந்த மாதிரி நினைக்கிற சமயத்தில் இந்த சங்கீதம் அறுபத்தி ரெண்டாம் சங்கீதத்தை அவன் பாடியிருக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ தாவீதுக்கு வந்து இதில் நிறைய தீமைகள் ஏற்படுது அப்படின்னா, அந்த அப்சலோம் அப்சலோம் தாவீதோட பையன் அப்சலோம் வந்து தாவீதுக்கு எதிராக மாறுறான். அவனோடு கூட அகிதோப்பேல் அப்படிங்கிறவனும் உள்ளே சேர்ந்துக்கிறான். யார் கூட? அப்சலோம் கூட சேர்ந்துக்கிறான். இந்த அகிதோப்பேல் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, அவன் வந்து ஒரு ஆலோசனைக்காரன். யாருக்கு ஆலோசனைக்காரனாக இருந்தானா? தாவீதுக்கு ஆலோசனைக்காரனாக இருந்தான். அதுக்கப்புறம் என்னவா மாறுறான்? அப்சலோமுக்கும் ஆலோசனைக்காரனாக மாறி போயிடுறான். அப்போ இந்த அதிகாரத்தில் தாவீதுக்கு எதிரான என்னென்ன தீமைகள் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வசனம் மூணாம் வசனத்தை வாசிக்கலாம். மூணு நாலு ரெண்டு வசனத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா, மூணாம் வசனம்,
நீங்கள் எதுவரைக்கும் ஒரு மனுஷனுக்கு தீங்கு செய்ய நினைப்பீர்கள்? நீங்கள் அனைவரும் தப்பி வருவீர்கள். தாய்ந்த மகனுக்கு இடிந்த சுவருக்கும் ஒப்பாவீர்கள்.
இதில் பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து எது வரைக்கும் என்னை தீங்கு செய்ய நினைப்பீர்கள். அப்போ இதுக்கு முன்னாடி அவன் நிறைய கஷ்டப்பட்டுட்டான். இப்போ நிறைய கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் தாவீது சொல்கிற வார்த்தை தான், தொடர்ந்து என்னை எது வரைக்கும் கஷ்டப்படுத்துவீங்க. அப்புறம் அதிலே தொடர்ந்து இருக்கும், நான் சாய்ந்த மதிலுக்கு ஒப்பாவீர்கள், இடிந்த சுவருக்கும் ஒப்பாவீர்கள் இருக்கும். இதை வந்து இங்கிலீஷ் பைபிளில் பார்த்தோன்னா என்எல்சி அப்படிங்கிற ஒரு பைபிள் இருக்குது, நியூ லைஃப் டிரான்ஸ்லேஷன் அப்படிங்கிற ஒரு பைபிளில் பார்த்தோன்னா இது வேறு மாதிரி இருக்கும். எப்படி இருக்குன்னா, சாய்ந்திருக்கும் மதில் போலவும் இடிந்திருக்கும் சுவர் போலவும் நான் ஏற்கனவே மாறிட்டேன். அப்படி மாறினதுக்கப்புறம் என்னைய என்ன செஞ்சீங்க, தொடர்ந்து நீங்கள் தீங்கிழைக்கிறீங்க அப்படின்னு அந்த இங்கிலீஷ் பைபிளில் இருக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம், நான் ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டேன், நொந்து நூடால்ஸாகி போயிட்டேன், அப்படி இருந்தும் என்னை இன்னும் தொடர்ந்து என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு தாவீது வந்து இந்த சங்கீதத்தை பாடுற மாதிரி இருக்கும். அப்புறம் வசனம் நாலாம் வசனத்தில் வாசிப்போம். நாலாவது வசனம்,
அவனுடைய மேன்மையிலிருந்து அவனை தள்ளும்படிக்கே அவர்கள் ஆலோசனை பண்ணி அபத்தம் பேச விரும்புகிறார்கள். தங்கள் வாயினால் ஆசீர்வதித்து தங்கள் உள்ளத்திலே சபிக்கிறார்கள்.
அவனோட மேன்மையிலிருந்து கீழே தள்ள ஆலோசனை பண்ணுகிறார்கள், அவனுக்கு விரோதமாக அபத்தம் பேசுகிறார்கள். அபத்தம் பேசுகிறாங்கன்னா பொய் பேசுகிறாங்க. தாவீதுக்கு விரோதமாக பொய்களை பேசுகிறார்கள். வாயினால் ஆசீர்வதிக்கிறாங்க, உள்ளத்தில் என்ன செய்கிறாங்க, சபிக்கிறாங்க. இப்படிப்பட்ட துன்பத்துக்கு எதிராக தாவீது ஊட போகிறான். ஏற்கனவே நான் எப்படி இருக்கிறேன், சாய்ந்த மதில் போலவும் இடிந்த சுவர் போலவும் இருக்கிறேன். லேசாக தொட்டுட்டிங்கன்னா கீழே விழுந்துருவேன் அப்படிங்கிற நிலைமையில நான் ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அப்படி இருக்கிற என்ன தொடர்ந்து நீங்கள் தீங்கிழச்சிக்கிட்டு இருக்கீங்க, மேன்மையிலிருந்து கீழே தள்ள பார்க்குறீங்க, எனக்கு விரோதமாக பொய்களை சொல்லுகிறீங்க, எனக்கு வாயினால் என்னை ஆசீர்வதிக்கிறீங்க, உள்ளத்தால் என்ன என்ன செய்கிறீங்க, சபிக்கிறீங்க. இப்படிங்கிற தீங்குகளுக்குள்ளே தாவீது இருக்கிறான். அப்போ அப்படி இருக்கிற சமயத்தில் தாவீது என்ன செய்கிறான் அப்படின்னு பார்த்தோன்னா, தாவீது தன்னை கர்த்தர் இடத்துல அப்படியே ஒப்பு கொடுக்குறான். ஒன்றாவது வசனம், அஞ்சாவது வசனம், ரெண்டு ஆறு ஏழு இந்த வசனத்தில் பார்த்தோன்னா, ஆத்மாவே கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்கிறது. தாவீதோட ஆத்மா கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்கிறது. கர்த்தாவே என்னை ரட்சியும் அப்படின்னு சொல்லி கர்த்தர்ட்ட என்ன செய்கிறான், தன்னை அப்படியே என்ன செய்கிறான், ஒப்பு கொடுக்குறான். என்னால் உம்மை தவிர எனக்கு வேறு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்குறான். அப்புறம் ரெண்டு ஆறு ஏழாம் வசனத்தை பார்த்தோன்னா, அவரே என் கண்மலை, கர்த்தரே நீ தான் என் கண்மலை, நீ தான் என் ரட்சகர், நீ தான் என் அடைக்கலம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட தன்னைத்தானே ஒப்பு கொடுக்குறான் தாவீது. அப்படி ஒப்பு கொடுக்கும்போது தாவீது என்ன நினைக்கிறான், நான் அசைக்கப்படுவதில்லை, நீங்கள் எனக்கு எதிராக என்ன வேணாலும் பண்ணுங்கள், நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், இன்னும் என்னை தொடர்ந்து தீங்கிழைச்சிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு எதிராக என்னை கீழே தள்ள பார்க்குறீங்க, எனக்கு எதிராக பொய் சொல்கிறீங்க, வாயினால் ஆசீர்வதிக்கிறீங்க, உள்ளத்தால் என்னை சபிக்கிறீங்க, அப்படி செஞ்சாலும் நான் என்ன செஞ்சிட்டேன், என்ன கர்த்தர் இடத்துல ஒப்பு வச்சுட்டேன், அவர் தான் என் கண்மலை, அவர் தான் என் ரட்சிப்பு, அவர் தான் அடைக்கலம், என்னை ஒப்பு வச்சுட்டேன்னா நான் ஒரு காலமும் என்ன செய்வதில்லை, அசைக்கப்படுவதில்லை அப்படின்னா தாவீது தன்னைத்தான் கர்த்தர் இடத்துல என்ன செய்கிறான், ஒப்பு வைக்கிறான். அல்லேலூயா. இந்த தாவீதானது தாவீது இப்படி ஒப்புவிக்கும் போது இதே சூழ்நிலை நமக்கும் அல்லது மற்ற பிள்ளைகளுக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் ஏற்படலாம். அப்போ மற்றவருடைய பிள்ளைகளுக்கும் தாவீது இந்த சங்கீதத்தில் ஆலோசனை சொல்கிறான். எட்டாவது வசனத்தை முதல்ல என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்ப்போம். ஒன்பதாவது வசனம், பத்தாவது வசனம். ஒன்பதாவது வசனத்தை வாசிப்போம். ஒன்பது பத்து.
தீர்க்கங்கள் யாவாயிலும் பொய்யுமாமே. தராசிலே வைக்கப்பட்டால் அவர்கள் எல்லாரும் மாயையிலும் லேசான லேசானவர்கள்.
ம் பத்தாவது வசனம்.
கொடுமையை நம்பாதிருங்கள், கொள்ளையினால் பெருமை பாராட்டாதிருங்கள், ஐசுவரியம் மிகுதியானால் இருதயத்தை அதன்மேல் வைக்காதிருங்கள்.
முதல்ல மனுஷர்களை நம்பாதீங்க. யாருனாலும் பெரிய மனுஷனாக இருந்தாலும் சரி, சின்ன மனுஷனாக இருந்தாலும் சரி, அவங்க எப்பேற்பட்ட பதவியில் இருந்தாலும் சரி, மனிதர்கள் மனிதர்கள் தான். நம்ம யாரை நம்பக்கூடாது? முதல்ல மனிதர்களை நம்பக்கூடாது. நாம் முதல்ல கர்த்தரை நம்ப வேண்டும். பத்தாவது வசனத்தில் எப்படி இருக்குன்னா, கொடுமையை நம்பக்கூடாது. கொடுமை அப்படின்னா அநீதியை நம்பக்கூடாது, அநீதியை பிறருக்கு செய்யவும் கூடாது. கொள்ளை பொருளால், அநீதியாய் அநியாயமாய் வந்த பொருளால் நம்ம என்ன செய்யக்கூடாது? பெருமை பாராட்டக்கூடாது. நமக்கு ஐஸ்வர்யம் பெறுகிறதுனால தன் இதயத்தை அது மேலே வைக்கக்கூடாது. இந்த மூணு விஷயங்களை முதல்ல நம்ம செய்யக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? மனிதர்கள் மேலே நம்பிக்கை வைக்கக்கூடாது, கொடுமையை அநீதியை நம்பக்கூடாது, அநீதியை செய்யவும் கூடாது, அ அநியாயமாய் வந்த பொருள் மேலே பெருமை பாராட்டவும் கூடாது, ஐஸ்வர்யம் அதிகமாகிறதுனால தன் இதயத்தை அந்த ஐஸ்வர்யத்து மேலே வைக்கக்கூடாது. அப்போ என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தோன்னா, எட்டாம் வசனம் பதினோராம் வசனம் அப்படி பார்த்தோன்னா, எட்டாம் வசனத்தில் என்ன சொல்லியிருக்கு?
ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார்.
நமக்கு எவ்வளோ பெரிய துன்பங்கள் நேரிட்டாலும் எப்பொழுதும் நம்ம யாரை நம்பி இருக்கணும்? கர்த்தரையே நம்பி இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரை நம்பி இருக்கணும். ரெண்டாவதா இருதயத்தை ஊட்டி விடுங்கள் அப்படின்னு இருக்கும். இருதயத்தை ஊட்டி விடலாம். நம்ம மனதில் இருக்கிற பாரங்களை எல்லாத்தையும் நம்ம ஆண்டவர்கிட்ட விண்ணப்பிக்கும் போது ஒன்று ஒன்றா சொல்லுவோம். சொல்லும்போது கூட நம்ம மறந்து போயிடலாம். அதனால தான் தாவீது இங்கே என்ன செய்கிறான்? ஒரு பாத்திரத்தில் இருக்கிற தண்ணீரை தலைகீழ கவுத்துற மாதிரி உங்களோட பாரத்தை என்ன செஞ்சிருங்க, ஆண்டவர்கிட்ட ஊற்றிருங்க. அப்போ எதுவுமே மிஞ்சி இருக்காது. எல்லா பாரத்தையும் என்ன செஞ்சிருங்க, ஆண்டவரிடத்துல ஊற்றிருங்க. அடுத்து ஒன்பது ப பதினோராம் வசனம் வாசிப்போம்.
தேவன் ஒரு தரம் வினவினார், இரண்டு தரம் கேட்டிருக்கிறேன், வல்லமை தேவனுடையது என்பதே.
கர்த்தருடைய வசனம் நம்ம கேட்கும்போது கர்த்தருடைய வசனத்தில் நம்ம காதில் ஒரு தடவை கேட்போம். அதை இரண்டாவது தடவை நம்ம இருதயத்தில் நம்ம என்ன செய்யணும்? சொல்லி பார்க்க வேண்டும். இந்த மூணு காரியங்களும் நம்ம செய்யணும். முதல்ல என்ன செய்யணும்? கர்த்தரை மட்டும் நம்ப வேண்டும். ரெண்டாவது நம்ம இருதயத்தில் இருக்கிற பாரங்கள் அனைத்தையும் ஆண்டவர்கிட்ட சொல்கிறதுக்கு பதிலாக அப்படியே என்ன செஞ்சிருங்க, ஊற்றி விட வேண்டும். மூன்றாவதாக கர்த்தர் நமக்கு தருகிற வசனங்களை காதில் ஒரு தடவை கேட்கணும். இரண்டாவது முறையாக நம்ம என்ன செய்யணும்? இருதயத்தில் சொல்லி பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்பொழுது நமக்கு எதிராக இருக்கிற அனைத்தும் அல்லது நமக்கு எதிராக இருக்கிற அனைவருக்கும் அவனவன் செய்கைக்குத்தக்கதாக ஆண்டவர் செய்வார். இது பன்னெண்டாம் வசனத்தில் இருக்கும். இப்போ நமக்கு யார் தீங்கிழைத்தாலும், நம்முடைய மேன்மையிலிருந்து நம்மளை கீழே தள்ள நினைத்தாலும், நமக்கு விரோதமாக அபத்தம் பேசினாலும், பொய் பேசினாலும், வாயினால் ஆசீர்வதித்து இருதயத்தினால் நமக்கு துதித்தாலும், நம்ம என்ன செய்யணும்னா நம்முடைய ஆத்மா கர்த்தரை நோக்கி பார்க்கணும். கர்த்தரை மட்டும் நம்பி இருக்கணும். நம்முடைய இருதயத்தில் இருக்கிற பாரங்கள் அனைத்தையும் கர்த்தரிடத்தில் சொல்வதற்கு பதிலாக கொட்டி விடுங்கள், ஊற்றி விடுங்கள் அப்படின்னு இருக்கு. மனிதர்கள் மேலே நம்பிக்கை வைக்காதீங்க. இப்படி செஞ்சோன்னா மனிதர்கள் மேல் நம்பிக்கை வைக்காமல் கர்த்தர் மேல் மட்டும் நம்பிக்கை வைங்க. கர்த்தர் நீரே என் கன்மலை, நீரே என் ரட்சிப்பு, நீரே என் அடைக்கலம் அப்படின்னு நம்பிக்கை வைத்தோம்னா கர்த்தர் நம்மை அசைக்க விடுவதில்லை. அசைக்க யாராலும் நம்மளை அசைக்க முடியாது. கர்த்தர் தாமே இந்த சங்கீதம் மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.